Welcome to Sabari vlogs. என்னடா காங்கிரஸ் ஓ போடே சூரியன் ரப்பம் போடு ஜெமினி நீ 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 இரட்டை இல்லை.
நீங்க என்ன பண்ணீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுக்குன்னு ஒரு சிம்பிள் ரெடி பண்ணணும். அப்படி பண்ண முடியலன்னா சபரி விளாக்ஸோட நிப்பாட்டிடணும்.
நம்ம ஏன் அகண்டா, நம்ம ஏன் அகண்டா சிம்பிள் எடுக்கக்கூடாது?
எப்படி?
வேலு சிரிசூல.
ஓகே, முடிஞ்சு, காமெடி முடிஞ்சு.
வேலு
ஸ்விம்மிங் பூல் அப்படின்னா
ரைட்டு.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா?
நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, எங்கே வந்திருக்கோம்? மெல்ட்ரோ அப்படின்னு சொல்லி ஏ கிரவுண்டில், ஏ கிரவுண்ட் கோயம்புத்தூர்ல ஏ கிரவுண்ட் இருக்கு. அங்கே வந்து மெல்ட்ரோன்னு சொல்லி ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்க, டெசர்ட் ஷாப்பு. அங்கே வந்து காம்போ ஆஃபர் நிறைய போயிட்டு இருக்காமா. 66 ருபீஸ்க்கு வந்து நிறைய ஆஃபர் போயிட்டு இருக்காமா. நாங்கள் தட்ட போகிறோம், கண்ட மணிக்கு தட்ட போகிறோம்.
அப்புறம் யார் சாப்பிடுவா?
ஓ, தட்ட போகிறது அண்ணா.
நீ 70 ரூபா கொண்டு வந்திருக்க, இவர் 30 காமெடி முடிஞ்சுச்சு.
ரொம்ப நடிக்கிறாரா? மறுபடியும் பண்ணிக்காங்க அது. ஏய், அந்த இதுக்கு வந்து எவ்வளோ சாப்பிட்டாலுமே அது தரக்கூடிய ஆள் வந்து நம்ம நண்பன் ஸ்பான்சர்.
அசோக் செல்வன்.
இந்த வந்து இதுக்கு வந்து ப்ரொடியூசர்லாம் இவன் தான். நம்ம vlog channel full ப்ரொடியூசருமே அசோக் தான். ஏன் அசோக் சொல்கிறேன்னா, அசோக் வந்து ரெண்டு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறான். கிட்டத்தட்ட 35,000 to 40,000 சம்பாதிக்கிறான்.
நைட்
சொல்றியா? பொய் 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 பொய்.
அதுக்கப்புறம் பார்ட் டைமா.
பார்ட் டைம்.
அதுக்கப்புறம் காலையில இருந்து பால் போட போகிறான், பால் போட பேப்பர் போட போகிறான். ஒரு 60,000 வரப்போகுது. அப்போ வந்து நம்மளோட ஷோ ப்ரொடியூசர் வந்து இவன் தான்.
ஆனா காசு மட்டும் இல்லன்ட்டேன். கடன் வாங்கிப்பேன், கொடுத்துருவேன்.
காசு வந்து கொடுத்துருவா, அசோக் கொடுத்துருவா. இப்போ வந்து சாப்பிட போகிறது வந்து நம்ம என்னென்ன சாப்பிட்றோம், என்னென்ன எதுக்கு மெனு ஃபுல்லாக பார்க்கலாம். அப்படியே வாங்க பார்க்கலாம்.
ஒரு 60.
ஹரி, நீ கேமராமேன் தானே அப்படின்னு யார் உன்னை நம்ப வச்சா? சொல்லு.
நம்ம தான்டா.
ஓ, நம்மளே நம்ப வச்சுட்டோமா?
நம்ம தான்டா, ஆள் இல்ல.
நான் எவ்வளோ மோட்டிவேட் பண்ணி உனக்கு ஒரு கேமரா கொடுத்து, ஒரு செல்ஃபி ஸ்டிக் கொடுத்து, மைக்கு கொடுத்து, இதை பார்த்துக்கன்னு சொன்னா செல்ஃபி ஸ்டிக் போய் தொலைச்சிட்டு வந்துட்டான்.
இவ்வளவு கொடுத்தியா அதை பார்த்துக்க.
இதை வந்து ரோட்ல போட்டு வந்துட்டேன், நான் எடுத்துட்டு வந்தேன்.
ஹரி சட்டி கழட்டி ஓட விட்டுருவேன்.
சபரி, இவ்வளவு கொடுத்தியா அதை பார்த்துக்க, ட்ரைனிங் கொடுத்தியா?
இவ்வளவு வேலை செஞ்சு மண்டை மேல இருக்க கொண்டே மறந்துட்டேனடா.
ட்ரைனிங் கொடுக்காம விட்டேன். இது வந்து இந்த லைட் வந்து ப்ரோ லைட்டு 10,000 ரூபா, பத்திரமா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா ரோட்ல வச்சுட்டு வந்துட்டான். பையன் நல்லா வேறு கரெக்டாக எடுத்துட்டு வந்தான். அப்படின்னா மிஸ் ஆயிருக்கேன். 10,000 லாஸ் நம்ம vlog.
ஐயோ, கேமராமேனோட காமெடி.
ஓகே அண்ணா.
ஆனா மிஸ் டீச்சர் ஒண்ணுதானப்பா, என்ன
ஆமா, டீச்சர் என்ன வந்து பொதுவாக சொல்ல ஏன்டாடி?
ஏய் நல்லா இருக்குடா. ஏய் செம.
ஏய், எங்களோட இன்னொரு ப்ரொடியூசர் வந்துட்டாரு.
வாழ முடியாது.
இப்போதான் ஒர்க் போயிட்டு காசோட வந்திருக்கான்.
ஆனா எப்பவுமே எங்க எந்த பார்ட்னர் தான், நாங்க எந்த விஷயத்துலயுமே பார்ட்னர் தான். இதுக்கும் கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவோம்னு நினைக்கிறேன்.
இது
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
பாத்தீங்களா? வாங்க, ஆஃப் பண்ணுங்கப்பா.
அது வந்து 2 நிமிஷம் ஓடணும் வண்டி வந்து அப்படி பாதுகாப்பா வச்சிருக்காரு.
நான் இவன் தான் இன்னொரு ப்ரொடியூசர். இந்த ரெண்டு ப்ரொடியூசர்னால தான் இந்த vlog channel நடந்துட்டு இருக்குது. உண்மையா இது பண்ணிக்கோ. நீ ப்ரொடியூசர் தானே? ஷோ ப்ரொடியூசர் தானே?
இன்ட்ரோ இன்ட்ரோ குண்ணா, இன்ட்ரோ குண்ணா, இன்ட்ரோ கொடுங்க.
இந்த பையன் பேர் தான் சபரி, சபரி தான்.
சபரி Sabareeswaran.
இவன் பேர்ல தான் vlog வச்சிருக்கோம்.
ஆமா,
ஏ, ஷோ ப்ரொடியூசர் தானே? ஷோ ப்ரொடியூசர் தான் நீ? ஆமா. ஏன்னா இப்போ நாங்கள் சாப்பிட போகிற எல்லாம் நீ தான் பில் பே பண்ணணும். ஆ, பண்ணிக்கிறீங்களா?
அசோக் அசோக் இருக்கார்ல.
அதை மாத்திட்டான்.
பார்சல் வாங்கிக்கல.
இப்பதான் நம்ம ரெண்டு பேரும் பார்ட்னர்னு சொல்லி பேசிட்டு இருக்கேன்.
இங்க என்ன இப்போ இங்க என்ன செலவானாலும் அசோக்கு சபரி தான் பார்த்துக்காங்க. அதுக்கப்புறம் சரி என்ன பார்த்துப்பாரு, அதுக்கப்புறம் அபி.
அப்ப நீங்க?
நான் சாப்பிட மட்டும்தான், அப்பப்போ வந்து பேசுவேன், அவ்வளோதான். சரி, இப்போ மெனு பார்த்துட்டு வந்துடுமா?
ஓகே.
மெனு எங்கண்ணா இருக்கு?
மெனு சிஸ்டம்ல இருக்கு.
சிஸ்டம்ல அப்படியே போவாங்க வீட்டுக்கு, கணுவாய் ஓடுங்கன்னு சொல்லி. சரி, இங்க இருக்கிற மெனு அது சரி, நம்ம கையில் வச்சு பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல.
இல்ல, இது அதுதான்.
கொஞ்சம் கொஞ்சம் ப்ரொஃபஷனலாக கையில் வச்சு பார்த்தா. ம்.
ஆக்சுவலாக எனக்கு ஒரு 4 பீஸ் விங்ஸ் கிடைக்குமா?
விங்ஸ் கிடைக்குங்களா?
1, 2, 3, 4.
ஸோ திரமாண்டவரே.
சரி, எங்க அந்த ஆஃபர்? 66 ஆஃபர்.
66.
இப்போதான்
அது அதான் இது.
அப்படியா?
ஆமா, வரும் 60 இருக்குன்னாங்களே.
Peri peri rupees 10 rupees. Strips, lollipop, burger, sandwich, wings.
Sabrina, எப்போ வந்தீங்க?
நான் அப்படியே வந்தேன்.
கூப்பிடவே இல்லை, பார்க்கவே இல்லை.
சொல்லுங்க. போட்டோ
சரி, அவ்வளோதான், பார்த்துக்கலாம். விடுங்க, விடுங்க. இப்போ நீங்க வந்து என்ன சமாதானப்படுத்தணும்னா எனக்கு 4 விங்ஸ் வாங்கி தந்தாதான் நான் சமாதானம்.
இந்த காம்போ ஆஃபருங்கடா.
பிரௌனில இல்ல.
ப்ரௌனி வேணும், அரி குடி.
Combo 1 popcorn chicken 40 plus brownie bites. அது மைக்கோட மேக்னெட் தொலைஞ்சிருச்சு. நீங்க வந்து இனியும் பார்க்க கூடாது, கேமரா யூஸ் பண்ணணும், சரியா? ஓகேவா? கேமரா யூஸ் பண்ணணும். இப்படி பார்த்துட்டு கேமரா வச்சுட்டு அப்படி இப்படி கேமரா வச்சுட்டு டேய் மைக் காணோமே, எங்க நான் காணோம்?
கேமராமேன் வந்து கேமரா விட்டுட்டு மத்ததெல்லாம் பண்ணிட்டு
கேமரா மறைச்சிட்டா, நெஞ்சுக்குள்ள போட்டு மறைச்சாச்சு. நினைக்கிறேன். நாங்க வந்து ஒரு ஃபர்ஸ்டே எங்களோட மைக்கு வந்து ஒரு மைக்கு புஷ்மானம் ஆகி போச்சு. செகண்ட் மைக்கு அதோட மேக்னெட் தொலைஞ்சு போச்சு. உனக்கு எத்தனை நாள் தொலை போட்டு இது எங்க பேகு? அப்பாடா, அது 10,000 ரூபா.
பன்னாரஸ் பட்டு நீங்க எவ்வளவு தைரியம் இருந்தா ப்ரொடியூசரை தூக்க விடுவீங்க பேக?
ஐயோ சாரி சார், ப்ரொடியூசர் இது பண்ணிட்டோமா?
இருந்தாலும் தப்பு.
சரி, நம்ம மெனு பார்க்கலாம். மைக்கு போச்சு, மேக்னெட் போச்சு, கஞ்சி பாப்பான்.
ஏ இதை கொடு. உனக்கு எதுக்கு சம்மந்தம் இல்லை? உங்க அப்பா மாலை போட்டுருக்காரு, வெளிய போ, வெளிய போ.
ஆமால.
விளாக் விட்டே வெளிய போ.
அப்ப நம்ம சாப்பிடலாம். பாய். அவருக்கு மட்டும் வெஜ் ஆர்டர் பண்ணு. வெஜ் இருந்தா பண்ணுங்க.
வெஜ் இல்லையே, ஐயோ கேக்கு சாப்பிட முட்டை சாப்பிட
கேக் சாப்பிடணும், அதுல முட்டை கலந்துருப்பாங்க. வேண்டாம் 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 வேண்டாம்.
அவனுக்கு வாட்டர் பாட்டில் வாங்கி கொடுக்கணும். எனக்கு ப்ரௌனி சிக்கன் லிங்க்ஸ்.
இது இருக்குண்ணா. ப்ரௌனில எக்லெஸ் தான்.
தண்ணி இருக்கும், தண்ணி குடிச்சிட்டு நீங்க சும்மா இருங்க, ஓகே?
ப்ரௌனி எக்லெஸ் தான், அது சாப்பிடுங்க.
எது எது?
ப்ரௌனி முட்டை போட்டிருக்கோம்.
ப்ரௌனி எக்லெஸ் தான்.
ப்ரௌனி எக்லெஸ்ஸா?
ஏய் இல்ல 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 இல்ல, கலந்துருப்பாங்க.
அது
Lemon juice, brownie லெமன் ஜூஸ் முட்டை உடச்சோட ஊற்றுவானுங்க.
இங்க அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் இல்ல.
மொஜிட்டோ
லெமன் ஜூஸ் இருக்கு.
அதுல கொட்டை இருக்குடா, அது நான்வெஜ் தான். கட் பண்ண முடியாது.
இதுதான் நான்வெஜ்ஜா? உங்களுக்கு என்னப்பா பர்கர்? சிக்கன் பர்கரா? கிளாசி பர்கர்? பெரிய பெரிய பர்கர் நல்லா இருக்குமா சபரி?
ஆ?
பெரிய பெரிய நல்லா இருக்கு, இவரு சாப்பிட
பெரிய பெரிய பர்கர்
எனக்கு தெரியாது.
முடியாதுல்ல.
அவர் சாப்பிட வேணாம், நம்ம சாப்பிட்டுக்குவோம்.
ஏன்னா எவ்வளோ பெரிய கண்டென்ட்
டேய், நீ செலக்ட் பண்ணு, நீ செலக்ட் பண்ணு.
கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு.
எங்க இருந்துச்சு?
நகைச்சுவைக்கு மேல நகைச்சுவை தான்.
நகைச்சுவைக்கு மேல நகைச்சுவையா?
இல்ல, எனக்கு என்ன காமெடி போராட்டமா?
ஆ.
இது நீ செலக்ட் பண்றத நான் சாப்பிடுவேன்.
நம்ம கிட்டலாம் போராட்டம் கிடையாது.
என்னது?
நீ எது வேணா செலக்ட் பண்ணு.
நீ கண்ண மூடி எதை வேணா சாப்பிட்றோம்.
அப்படி அங்க போய் அங்க சாணி கீணி இருக்கு.
நான் வேற ஏதோ
நான் நக்கட்டு எடுத்து.
எப்படி நான் இதுக்குள்ள மாட்டிக்கிட்டாரு.
என்னடா நான் எனக்கு நான் உங்களோட நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு.
சரி பரவாயில்ல, நான் கேக் அதெல்லாம் சாப்பிடுங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை.
ஏய், வீட்டுல மாலை போட்டுருக்கோம்.
வீட்டுல தானே போட்டிருக்காங்க, அந்த கேக் எல்லாம் சாப்பிடலாம் சரிங்களா?
கேக்கெல்லாம் சாப்பிடலாம்.
அதெல்லாம் ஒரு
ஏன் கேக் நீ கண்டுபிடிச்சியா?
சரி, நான் வேற காசு கொடுக்கலாம்னு நினைச்சேன்டா உங்களுக்கு. இப்ப அதுவுமே கொடுக்க முடியாது போயிருமே.
அடாடாடாடா, சாமி எல்லா சாமி ஒண்ணு சாமி வந்து முட்டை சாப்பிடணும்னு சொன்னாங்களா?
பரவாயில்ல.
இப்போ ஐயப்பனோட வாகனம் இது.
வாகனம்.
இதுல வாங்கணும் புலி.
புலி புலி என்ன சாப்பிடுவோம்?
நான்வெஜ்.
அதுதான் அதுதான் சொல்ல வரேன் நானு.
அவ்வளவுதான்.
காசு கொடுக்குறீல்ல?
எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல இப்ப.
அப்பா ஃபோன் நம்பர் கொடு, நான் பேசிட்டோம்.
என்ன பேசுறீங்க?
புளிக்காமடி போட்டுட்டு.
நீங்க கொடுங்க, நானும் பேசுறேன். அன்னைக்கு போய் அங்க தின்னுட்டு வந்ததா நானும் சொல்றேன். ரெசார்ட்ல சாப்பிட்டது.
சரி, இப்படியே பேசிட்டு இருந்தேன்னா அங்க முடிஞ்சிருவோம். என்ன வசதி?
சொல்றேன், தயவு செஞ்சு
சரி சரிங்கப்பா, இதோட vlog முடிச்சுக்கலாம்.
சரி, order
நான் கிளம்புறேன். நீங்க நான்வெஜ் சாப்பிட்டு பே பண்ணிட்டு வந்துருங்க, சரிங்களா?
நாங்க vlog start பண்ணுங்க, மைக்கை கொடுத்து நீங்க கிளம்புங்க.
சரி ஓகே, யார் யார் பே பண்ண போறேன்னு பார்க்கலாம்.
சரி சரி சரி.
கடைசி பே பண்ணும்போது அடிச்சு சாக போறீங்க எல்லாரும்.
இல்ல இல்ல, நீ இரு, நீ சாப்பிடலாம்டா, நான்வெஜ்ல சாப்பிடலாம்டா.
நான் இப்ப நான்வெஜ் சாப்பிடலாம்.
ஓ.
சாப்பிடலாம், நான் தப்பே கிடையாது.
யார் சொன்னாங்க?
ஆர்டர் பண்ணல, வாங்க வாங்க, போ, போ, கூட்டம் போயிடுச்சு.
சரி, இது பாரு.
இது மறுபடியும் காம்போ பார்க்கணுமா?
ஆ?
ஒன் மோர்
அது கடைசிடா.
முடிஞ்சிருச்சுன்னா
முடிஞ்ச மண்டை பொட டேய் டேய், உன்னோட மண்டையில என்னமோ இருக்குடா. டேய், மண்டையில என்னமோ இருக்கு. பொட்டன பொட்டன சாட்டு வச்சிட்டு இருக்கா, பொட்டன சாட்டு வச்சிட்டு இருக்கா. ஏய், பொட்டன சாட்டுல வைப்பியோட நீ இதெல்லாம் மூஞ்சி வச்சு பார்த்துட்டு பொட்டனை சபரி பொட்டனையில என்னமோ இருக்கு பாருக்கு.
சூரியனா கூப்பிட்டாரு, அவனை கரெக்டா எடுக்க சொல்ல, அப்படி 3 வீடியோ மூக்குலயே விட்டு எடுக்க அப்படிங்கிறாரு.
யாரு?
சூர்யா.
வாங்குற மாதிரி தெரியல.
நான் வாங்கல.
பாத்துட்டு போலாம் தான்.
இங்க இங்க வேற. நான் இப்போ நான் ஆர்டர் பண்றேன், சரி? நான் ஆர்டர் சரி ஓகே, நீ பே பண்ணிக்கோ, சரியா?
நீ ஆர்டர் பண்ணி நாங்க சாப்பிடுறோம்.
ஏன்?
நான் பசிக்குது, நான்
ஏன்னா ஒரு காம்போ ஆஃபர் இருக்குதா?
நான் அங்க இருக்கு, நான் காம்போ.
அது 99 பே பண்ண.
கிளாஸ் 69 கிளாசிக் பர்கர் வெஜ்ஜில் இருக்கான்னு கேளு.
வெஜ்ஜில் இருக்கிறீங்க வந்திருக்கான்.
ஏ, நான் சாப்பிடக்கூடாது.
அதனால தான் பேங்க.
அப்போ pay வெஜ்ஜே கிடையாதா?
veg சாப்பிட நீ எதுக்குல வர?
இப்பதான் இருக்கணும்னு சொன்னீங்க.
அது காசு கொடுக்குறேன்னா.
போனா
இந்தாடா கேக்கு தானே கடைசி, நீங்க எதாவது பண்ணுங்கடா, மனசே விடுதுடா டேய்.
கேக்கு சாப்பிடு, பேக்கு கேக்கு பேக்கு.
கேக்ல முட்டை நான் ஒரு நாள் சாமி கும்பிட்டு சாப்பிடுவேன்.
அப்படியே அவரு
நான் போட்டுண்ணா.
என்னன்னு ஆளுக்கு என்ன?
ஏ பாய்ஸ், உங்களுக்கு அவன் வந்து என்ன தெரியுமா வருவான், ஒரு 10 நிமிஷம் எங்க கூட பேசுவான், ஒரு அரை மணி நேரம் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு லவர் கூட பேசுவான். லவ்வரா ஃப்ரெண்டா?
லவர் தான்.
லவர். ஈரோட்ல ஒரு டைம் பேசுவான், ஒரு 10 நிமிஷம் பேசுவா. சேலம்ல ஒரு 10 நிமிஷம், மதுரையில ஒரு 10 நிமிஷம், கோயம்புத்தூர் மட்டும் ஒரு 2 மணி நேரம். ஏன்னா திருப்பூர் கோயம்புத்தூர் யார் 2 மணி நேரம்னா டக்குன்னு போயிட்டு வந்துடலாம்ல.
திருப்பூர்.
மற்ற ஊர்னா கொஞ்சம் லேட் ஆகும்ல, டக்குன்னு போயிட்டு வந்துடலாம். அங்க காமி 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 அப்படியே அப்பாவியா மூஞ்சி வச்சுக்குவான். அது பிளர் பண்ணிடுவோமே, ஒண்ணும் பண்ண முடியாது.
அந்த ஹார்ட்டினை மட்டும் காமிப்போம்.
இதான் 99ஓட ஆஃபர் சொல்லு, காம்போ சொல்லிருங்க. இருங்க. Peri peri cheese classic burger.
Combo சொல்றப்பா first.
நீங்க எது கம்மியா இருக்கோ அதை தேடிட்டு இருக்கீங்களா?
கிளாசிக் தந்தூரி நெஸ்மல்லு.
அது போட்டு
மல்ல.
நெஸ்வலி. எங்களுக்கு படிக்க தெரியாது, கொஞ்சம் கொஞ்சம் தான் இங்கிலீஷ் படிக்க தெரியும். தமிழ் எழுத தெரியாது, இங்கிலீஷ் படிக்க தெரியாது, இங்கிலீஷ் பேச தெரியாது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் நான் நைட்டு மலையாளம் அறியும்.
நானும் சூப்பராயிட்டு பேசுவேன்.
എന്റെ മദർ ടങ് മലയാളം, എന്റെ സ്റ്റേറ്റ് കേരള.
ஏ நொறுக்குள் இருக்குண்ணா, நொறுக்குள் ஒன்று வாங்க.
முறுக்குனா?
தட்டு விட்டு தட்டு வெட்டுங்கிற தட்டு செட்டு, தட்டு செட்டு, கிளாசிக் செட்டு ஒன்று, மேங்கோ சுட்டு ஒன்று.
உனக்கு எப்படி புடிச்சிட்டு நீ வெஜ்ஜை புடிச்சிட்ட?
மேங்கோ சுட்டு ஒன்று ஓகேவா? அதுக்கப்புறம் அந்த
ஐஸ்கிரீம்.
ஐஸ்கிரீம் ஒன்று. நம்ம அரிசனா வந்திருக்காரு, பிரசந்தான வந்திருக்காரு. லாகில் இறங்கி அவ்வளோ ஒன்று முடியாது. லாகுனா லாகுனா ஆமா ஆமா எடுத்துக்கிட்டே இருப்போம். லைவ்லயே வீடியோ போட்டே இருப்போம். நான் இப்பதான் சாப்பிட வந்திருக்கேன், எங்களுக்கு தெரியல. வரும்போது 6 பேரை வந்தோம். இப்போ வந்து 3 பேர் தான் வந்தோம். இப்போ இன்னொரு ஒரு அசுர சக்தி ஒன்று எங்க கூட ஆட் ஆயிடுச்சு. ஆட் ஆயிடுவான். அதுக்கப்புறம் இன்னொருத்தன் அங்கே போயிட்டான்.
அவர் மெயின் ப்ரொடியூசர்.
நான் கடைசி பானிபூரி சாப்பிட போறேன்.
ஒருத்தன் வந்து
10 நிமிஷம் ஆகும்.
பானிபூரி சாப்பிடலாமா? அது சாப்பிடலாம்.
எங்க பானிபூரி?
இங்க இருக்கிற
I don't interest panipuri.
சரி, நான் போய் சாப்பிட்டு வந்துட்டு தனியாவே போயிட்டு வரேன்.
யார் கூட? தனியா போயிட்டுறியா? பாத்தீங்களா, அந்த 10 ரூபா 20 ரூபாய்க்கு தனியா போயிடுவான். என்னப்பா எல்லாருமே ஏமாத்தக்கூடிய ஆளுகளாவே இருக்கீங்க.
தனியா போயிட்டு வரேன்.
சரிப்பா.
சப்ரினா
இவன் ஒருத்தர் வந்து பானிபூரி சாப்பிட்றீங்க, இல்லடா எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வாடா அப்படின்னு அடம் பிடிக்கணும். நம்ம தனியா போயிட்டு வந்தோம்னா ஒரு சங்கடத்தை கேட்கறது, அவ்வளவுதான். என்ன பண்றது? இந்த உலகத்துல வந்து நம்ம ஒரு அன்பை காமிச்சோன்னா அவங்க திருப்பி காமிக்காத போது
காதுல வேற ஏதோ பூச்சி கீச்சி விட்டாங்க.
அது வந்து பூச்சி. அவர் நான் சொல்றது அப்படியே குத்தணும், உனக்கு அப்படியே குத்தணும்.
குத்துதுன்னு உண்மையாலுமே ஏதோ.
அதான் குத்து. ஏன்னா ச்சே, இந்த மாதிரி நான் நினைச்சே பார்க்கலண்ணா. செல்ஃபிஸா யூஸ் பண்றாங்க பாரு நம்மள. அப்படிதானே?
எஸ்.
சபரி செல்ஃபிஸ் தானே? ஏய் ஏன் நீ போனதானே சொன்ன, இப்போ நானும் அடமுடிச்சில போறேன்.
நான் சொல்லுறேன். நான் வந்து எப்பவுமே கேப்டனுக்கு துணையா ஒரு படை தளபதியா இருக்கலாம்னு ஆசைப்படுறேன். படை தளபதியா.
Welcome to Thangamesh.
Welcome to
என்றென்றும் சபரி.
என்றென்றும் ரோஜா பாக்கு. என்றும் உங்கள் சபரினா.
என்றும் உங்கள் சபரி.
ஏன்னா நீங்களே பேர வந்து எப்படி மரத்துக்கு
கும்பிடுறோம் சாமி அப்படி பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா, போன வருஷம் ரீச் ஆன
welcome Sabari விளாக்ஸ்னு சொல்லுனா. ஏய் நாங்களும் ஒரே கிளாஸ் 11th 12 நாங்களும் ஒட்டுக்காத உட்காந்துட்டு இருப்போம்.
ஏ நீ எங்க பாரு வீடியோ
பயங்கரமான ஃப்ரெண்ட்ஸ் நாங்களா. பேட்டைக்காரன் ஃபர்ஸ்ட். அப்ப சத்தியமா புறால பேட்டைக்காரன் தான்.
இதுல எது கர்ணப்புறா எது சாதாப்புறா?
உண்மையா பேட்டைக்காரன் சார் கவின்.
பறக்கும்போதே கண்ணை வச்சு ஜங்கிலி அப்படிம்பாரு.
நீ வானத்தை பாக்குற பார்வையிலேயே தெரிஞ்சுக்கிட்டேன்டா நீ ஒரு ஃப்ராடுன்னு.
யாரு?
யாரு?
நீங்க தான்.
என்ன என்கிட்ட வந்துட்ட?
உன்னோட எடுத்துக்கோ.
ஐயோ எனக்கு ஏய் தள்ளு, லேடிஸ் இருக்கும்போது நான் பக்கத்துல வர மாட்டேன்னு தெரியும்ல, நகுந்துருவேன். லேடிஸ் வந்தாவே நகுந்துருவேன். நகுந்துரு நீயும். என் கூட பழகணும், லேடிஸ் வந்தா நகுந்துடணும், சரியா? நான்
இவன் நிறைய புடனில இருந்து எடுக்கிறான், அதனால நம்ம புடனி விளாக்ஸ் எடுத்துக்கலாம்.
நான் பானிபூரி சாப்பிட போறேன், வர வரைக்கும் வரீங்களா இல்லையா?
ஏய் அதான் தனியா போய் சாப்பிடுறேன்ல போப்பா. செல்ஃபிஷா யோசிச்சுட்டு இல்ல.
நான் அதை
உண்மையே நீ ஆசைப்படுற, நான் வானம் சாப்பிடலாம். நீங்க எனக்கு கேளு.
ஏய் சபரி வாடா போய் சாப்பிடலாம்.
ஏய் வேணாம்டா எனக்கு.
ஏய் வாடா.
டேய் வேணாம்டா.
வா வா.
இது ஃப்ரெண்ட்ஷிப். இப்ப நீ மறுபடியும் கேளு.
ஏய் சபரி வாடா போய் பானிபூரி சாப்பிடலாம்.
டேய் எனக்கு வேணாம்டா, நீ கிளம்பி அப்படியே, நான் சாப்பிட போறேன். என்னப்பா இது?
அது அபி, இது அபி, இது அபி.
அந்த செகண்ட் அபிஷேக் வருமா அந்த செகண்ட்ல?
அபிஷேக் வருமா?
ஓகே அவ்வளோ.
சரி, கடைசி வரைக்கும் ஆர்டர் பண்ண மாட்டாங்க. நேத்து நைட் மாதிரி தான் அப்போ எனக்கு தெரிஞ்சு.
டேய் இங்க இவங்க ரெண்டு பேத்துல ஒரு சூப்பர் சூப்பர் பழக்கம் இருக்கு.
கொலை பண்ணிட்டு
என்னன்னா ஆர்டர் போடவே மாட்டாங்க. நாங்க போட்டதுக்கு அப்புறம் ஜாக்பாட் பிரிச்சு மேய்வோம்.
சரி, நான் கடைசியா கேக்குறேன், வரீங்களா இல்லையா?
நான் இல்லப்பா, இப்ப செல்ஃபிஷா யோசிச்சுக்கு அப்புறம் எவனாச்சும் மானம் கட்ட வந்தா போய் சாப்பிடுவான்.
வரீங்களா இல்லையா?
நல்லபடி இல்லாம வரமாட்டேன்.
நீங்கண்ணா?
மானம் கட்டவன் தான் சாப்பிடுவான், மானம் கட்டவன் தான் சாப்பிடுவான். சாப்பிடுறா சாப்பிடு. நீ நீ என் கூட பர்கர் நம்மளுக்கு இருக்கு, பர்கர் போட்டு போட்டு நம்மளுக்கு பர்கர் கையை வச்சுக்க வச்சுக்க இங்க வந்ததுக்கு அப்புறம் பொழந்துரும் உங்களை.
நான் மானம் கட்டவே இல்ல. அவன் வர மாட்டான்.
டேய் போடா, மானம் கட்ட சபரி வாடா.
ஏய் மானம் கட்ட சபரி வாடா.
அவ்வளவுதான் போய்க்கோ, அவ்வளவுதான். நான் வாங்கணும், நம்மளுக்கு வாங்கணும். சரி சரி பாரு பாரு. ஏன்னா வெஜ் தான் நான் சாப்பிடுவேன்.
ஆனா பன்னுல முட்டை கலந்துருப்பாங்களே, முட்டை.
ஏ பன்னில் கலக்கிற முட்டையில கணக்கா இல்ல, நம்ம அவிச்ச முட்டை சாப்பிடுறோமா, ஆம்லெட் சாப்பிடுறோம், அதான் நான்வெஜ்.
ப்ரௌனி எங்க போய் சாப்பிட்டு டேஸ்ட் இல்ல இதான் மொத்தமே வா.
டேய் இங்க காமெடி இங்க ஏன் அவன் வரக்குள்ள சாப்பிட்றோம்.
இவ்வளவுதான் வரும்.
டேய் அவனோட கடையவே கிடையாது எதுவுமே.
காம்போ
பையன் முடிச்சான்.
பர்கர் நான் பர்கர் வந்து வெஜ் பர்கரு காம்போங்கிறாங்க.
டேய் முட்டை கலந்துருக்கா. மாலை போட்டுருக்காரு உங்க அப்பா. ஆனா எல்லாம் சாப்பிட்றான், சிக்கன் சாப்பிட்றான், மட்டன் சாப்பிட்றான்.
ஆனா இதெல்லாம் தப்பு தெரியுமா?
அதான் சொல்றேன் நானும். நானும் உங்க வீட்டுக்குள்ள போடுறேன், எல்லாம் சாப்பிட்றேன்.
பர்கர் உண்மையாக சூப்பராக இருக்கு. 99க்கு வந்து ஒர்த்து. இதை பற்றி சொல்லுங்க, இது நல்லா இருக்கு இல்லையா?
செம டேஸ்ட்.
நல்லா இருக்கா? ஆனால் வந்து எனக்கு உண்மையாக சர்ப்ரைஸ் என்ன,
நான் வெளியே எல்லா இடத்துலையும் சாப்பிட்ருக்கேன், இந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து
எந்த இடத்துல எடுத்து சாப்பிட்டுக்க சொல்லு. கேஎஃப்சி.
கேஎஃப்சி, ஓ கேஎஃப்சி போயிருக்கேன். அந்த டவுன் ஹால் இருக்கும்ல,
ஒரு பர்கர் பேர் சொல்லு பார்க்கலாம். பர்கர்.
பர்கர்.
அவ்வளோதான்.
உண்மை போய் சொல்றாங்க.
கேஎஃப்சி போயிருக்கல?
சாப்பிட்ருக்கேன். நான் போவேன், இதே மாதிரி போயிட்டு நின்னுட்டு வந்துருவேன். நம்ம ஆர்டர் வாங்கி வருவாங்க.
Okay burger.
இல்ல இல்ல, இதே மாதிரி நான் போவேன், போயிட்டு வந்துட்டு அங்க அவங்க ஆர்டர் பண்ணா நான் சாப்பிடுவேன். ஆனா பேர் எனக்கு சரியா ஞாபகம் இல்லை.
தெரியாது.
சிக்கன்ரா.
அதான்டா நானும் சொன்னேன், எங்கடா நீ கேக்குற?
சூப்பர்.
வர மாட்டாங்க யாருமே.
நீ பண்ண மாட்டியாடா? இவன் துரோகி வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் துரோகி கிட்ட எடுத்து சாப்பிடுவேன்.
இப்ப நான் மானங்கட்ட அசோகா மாறிட்டேன். இப்ப நான் மானங்கட்ட அசோகா மாறிட்டேன். கொஞ்சம் குடிங்க. மானங்கட்ட சரி.
ஜகத்தானமா பேசினார்ல, பார்த்தார்ல பானிபூரிய.
வாங்க. அக்கா.
சாப்பிடவே இல்லை.
அப்படி தொடக்கூடாதுப்பா. இங்க அப்படி தொடக்கவே கூடாது. ஆஃப் தான், ஆஃப் தான் கடி. ஃபுல்லா வாய்க்குள்ள போடக்கூடாது. ஆ? அடிச்சிருவேன்.
திருப்பி பானிபூரிக்கிட்டே போற 10 ரூபா தான்.
சரி, சரி, சரி. என்ன? சரி, பச்சை வந்து அதான் பச்சை பச்சை, அந்த பச்சை கலரு.
ஏய்.
பாலையா பாலையா.
மெட்ரோவா? எனக்கு ஃபர்ஸ்ட் படிங்கடா படிங்கடான்னு அதான் சொல்றது.
படிடா, ஒழுங்கா படிடா.
இப்ப படிக்கடா படிக்கடா.
அது இன்னும் மெட்ரோ, அது பேரு மெட்ரோ வந்து பேரு.
சென்னையில இருந்த ஞாபகம்.
இல்ல, நம்ம மாப்பிள்ளை எப்படி வச்சுக்கோ, இங்கிலீஷ் கலக்கிடுவான், பிரிச்சிருவான், அடிச்சு நெவித்திருவான். ஐயோ, அந்த அது என்ன போட்டிருக்கு? மெட்ரோ.
இல்ல, மெட்ரோன்னு வந்து எதை சொன்னா சென்னையில இருந்த ஞாபகமே எனக்கு டோட்டலா.
நீ சென்னையே போனதில்ல, சென்னையும் போனதில்ல.
சென்னையில எங்க?
சென்னையில கோடம்பாக்கம்.
கோடம்பாக்க ஏரியா அந்த
அப்படியே சொல்றதா?
லொகேட் ஆயிருக்கு.
நம்ம கடை கோவைப்புதூர் A1 கிரவுண்டில் லொக்கேட் ஆயிருக்கு. அவ்வளோதான், போதும் ப்ரோ.
நம்ம கடை வந்துட்டு இப்போ தான் புதுசாக ஓப்பன் ஆயிருக்கு, மெல்ட்ரோ. எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னா கோவைப்புதூர் A1 கிரவுண்டில் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இப்போ வந்துட்டு நியூவாக ஆஃபர் போட்டிருக்கோம், ஓப்பனிங் ஆஃபராக. ஸோ 66 கொஞ்சம் popcorn, mini burger and brownie bites வரும். ஸோ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
Welcome to Podani vlog. Podani short.
முடிச்சிடலாமா?